யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் நெல்லை பாலாஜிங்க. வணக்கங்க. புது ஃபோன் எடுத்தாச்சு, புது லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. So iPhone iPhone latest model எடுத்திருக்கிறேன் ஐஃபோனில். ஸோ ஐஃபோனில் வந்து புது லைவ் ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக இருக்குங்க. என்னை பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவல். வணக்கம். லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் நெல்லை பாலாஜி. வாங்க லைவ்ல வரவங்க ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Hi everybody, how are you? சாப்பிட்டீங்களா? புது ஃபோன் எடுத்து புது லைவ் போட்டு கொண்டு கமாண்டு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ கமாண்டு வருதா? வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ்ல வரவங்க எல்லா ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
ரேடியோ பதிஞ்சானா கெட்டுவோம்ல.
கொண்டாங்க பயன் தரேன்.
எனி டைம் நம்ம யூடியூப்லேயே கிடக்கிறது, என்ன பண்ணுறது? ஓனரமா லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் வாங்க. Boopathi thank you thank you thank you Boopathi. நல்லா நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வாங்க சுந்தரபாண்டியன், வணக்கம் பிரதர், வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? அப்படியா? சென்னையா? Okay bro, okay bro, okay bro. என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சா சேனலை லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே என்ன பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க விஜய் என்ன, ஹாய் அண்ணா, like done, subscribe done, thank you thank you thank you thank you thank you thank you. நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் சொல்கிறேன், நீங்கள் பண்ணுவீங்களா? நான் கண்டிப்பாக பண்ணிடுவோம். பண்ணக்கூடிய டாஸ்க்காக தான் பண்ணிடுவோம், வேறு எதுவும் பண்ண முடியாது. சொல்லுங்கள். சுந்தரபாண்டியன் பிரதர் இருக்கீங்களா? இருபத்தஞ்சு ஸ்குவாடா போட்டுடலாமே, அழகாக போடலாமே, போடலாம். பட் ஆனால் இப்போது நான் ஒரு இதில் நிற்கிறேன், வீட்டில் போய் போடுறேன். இப்போ நான் வீட்டுக்கு போவோம், போய் போடுறேன். ஓகேங்களா? இருபத்தஞ்சில் அசால்ட்டாக போடலாம். இப்போ இப்போ ரோட்டில் இருக்கேங்க, வேற ஒன்றும் இல்லை. நானா நான் வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸில் ஒர்க் பண்ணுறேன். என்னோடய ஒர்க் வந்து சொல்லக்கூடாது, தப்பாக நினச்சிக்காங்க. எங்களுடைய மேல் அதிகாரியினுடைய உத்தரவு, ஸோ அதனால் சொல்லக்கூடாது.
ஸ்கூல்லையா? ஸ்கூலில் வந்து பனிஷ்மெண்ட்டு நிறைய வாங்கியிருக்கேங்க. ஸ்கூலில் வந்து ஏகப்பட்ட பனிஷ்மெண்ட்டு, சேர் பனிஷ்மெண்ட்டு, தோப்பு கரணம், அப்புறம் அப்போ நிறைய நிறைய பனிஷ்மெண்ட் இருக்குது. ஸ்கூலில் வந்து முட்டு மு இதை விரிச்சிருவாங்க. எங்களுக்கெல்லாம் வெயிலில் உப்பை விரிச்சிருவாங்க. உப்பை விரித்து உப்பில் முட்டி போட விட்ருவானுவோ. நிறைய இருக்குது.
கூடாது. அப்ப வெளியே வா, வெளியே வாங்காதீங்க.
ஏகப்பட்ட பனிஷ்மெண்ட் வாங்கியாச்சு நாங்கெல்லாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க விஜயலயன்?
என்ன தாயி?
வாங்க தெரசா, வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அங்க வாடகைக்கு இருக்கோமா, அந்த வீடுக்காரர் தானே கடையை கொஞ்சம் காட்டியிருக்கா. அந்த கடையை
இல்லைங்க, அது அந்த மாதிரிலாம் வாங்கினது இல்லை, இந்த மாதிரி தான். அடிங்கிறது வந்து ரொம்ப ரேரு. அடித்தா திருப்பி வாத்தியாரை திருப்பி அடிச்சிடும் அப்போவே. அதனால் அடிங்கிறது ரேரு.
ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
பனிஷ்மெண்ட்டில் விட்டுருவானுவோ, அதான் ஒரு பெரிய மண்டடி.
கடாய் வைங்க. ஒரு கிலோ வைக்கிறேன் தானே, ஐம்பது ரூபா.
ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் பெரியசாமி பிரதர், வணக்கம். நலமா இருக்கீங்களா?
தலையில இருக்கு.
சாப்பிட்டீங்களா? என்னோட சேனலில் ச வருகை தந்துள்ள எல்லாருமே சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வாங்க. புவனேஸ்வரி வணக்கம் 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 புவனேஸ்வரி சிஸ்டர், நலமா இருக்கீங்களா? ஸோ புது ஃபோன் எடுத்திருக்கிறனால ஒரு லைவ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டு பார்க்குறேன். சரிங்களா? ஒரு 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 மூணு நிமிஷம் தான் இருப்பேன் இன்னும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி, ஏன்னா சார்ஜ் வந்து பதினாறு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ நான் ஒரு மூணு நிமிஷம் அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? புவனேஸ்வரி சிஸ்டர் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சுந்தரபாண்டியன் திருப்பதி வச்சிருவீங்களா டீச்சரு? ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக இங்கே நாங்கள் வந்து லாஸ்ட் பெஞ்சு ஸ்டூடெண்ட்ஸு, கேட்டிங்களா? Last bench students. அப்போங்கும்போது ரொம்ப கெத்தாக தான் சுற்றுறது. ஏழாம் கிளாஸ் படிக்கும் போதெல்லாம் பன்னெண்டாம் கிளாஸ் பையனெல்லாம் அடித்து மண்டையை உடச்சிருக்குது. அதெல்லாம் நிறைய ஓடி இருக்குங்க. இப்போல்லாம் எல்லாம் இது பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த வேலை கிடச்சதுலேருந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து அப்படியே ஒதுங்கியாச்சு. பதினெட்டில் வேலை கிடச்சிது. பதினெட்டில் அப்பாயின்மெண்ட்டு, பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ இது வரைக்கும் ஆச்சு, ஒரு இதுவும் கிடையாது. உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா? இல்லை இல்லைங்க இல்லைங்க.
திருப்பூர்லேருந்து பேசுறீங்களா? அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என்னோட லைவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ super bro. Okay okay okay. அதை அப்போ உள்ள ஸ்கூல் லைஃப்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் உண்மையிலேயே ஸ்கூல் லைஃபு, அந்த காலேஜ் லைஃப்லாம் அவ்வளோ ஒரு ஜாலி. அது வந்து திருப்பி இப்போது எட்டி பார்த்தா கூட கிடைக்காது, தேடி பார்த்தா கூட. என்ன என்ன கேட்டால் ஸ்கூல் லைஃப்பில் நான் என்ஜாய் பண்ணது தான் ரொம்ப அதிகம். கிளாஸே என் பக்கம் எனக்கு ஒரு இதுனாலும் அந்த கிளாஸில் உள்ள பசங்க எல்லாருமே வந்து நிற்பாங்க. எதுனாலும் ஒரு இது அவ்வளோ ஒரு இது. ஒரு வாத்தியாரை எதுக்கணும், ஒரு வாத்தியாரை அடிக்கணும்னா எல்லாரும் ஒன்று போல் சேர்ந்து அடிச்சிருக்கோம். அப்படிலாம் நிறைய இது இருக்குது. ஸ்குவாட்ஸ் நான் கண்டிப்பாக போடுறேன் போடுறேன் வெயிட் பண்ணுங்கள். நான் வீட்டுக்கு போயிட்டு போடுறேன். ஓகேங்களா? லைவ்ல வரவங்க எல்லாரும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புது ஃபோன் எடுத்திருக்கிறோம், நல்லா லைவ் வந்திருக்கிறேன். இல்லை இல்லை புவனேஸ்வரி ஆகலை ஆகலை. சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைவர் விஜய்க்கு முதன்முறையாக முதலமைச்சராக பணியாற்றுகிறார். இப்படிக்கு தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் சார்பாக, ரசிகர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கண்டிப்பாக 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 என்னோட சப்போர்ட் இருக்கும், மறக்காதீங்க. ஸோ நான் எங்கள் நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க? நான் வந்து என்னோடய வேலையை வந்து சொல்லக்கூடாது. ஸோ எனக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு டியூட்டி. ஸோ ஊடையில் நான் ஒரு லைவ் வருவேன். இப்போ லைவ் ஃபினிஷ் பண்ணிடுவீங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாம், ஃபினிஷ் பண்ணுவேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு உடனே அடுத்த கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவரில் மறுபடியும் லைவ் வருவேன். ஓகேங்களா? ஃபோன் எவ்வளோ ரேட்டு? ஃபோன் வந்து கரெக்டாக சொல்லணுன்னா ஒன்று சில்லற வந்தது. IPhone seventeen. நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. நாலு கிலோ தக்காளி பத் நூறுரூபாய் வாங்கலையா? இல்லையே பிரதர், நான் வந்து மார்க்கெட்டில் உட்காந்துருக்கிறேன். நான் மார்க்கெட்டில் ஒரு கடை கடையில் உட்காந்துருக்கிறேன். ஸோ அதனால் அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்குது, வேற ஒன்றும் இல்லை. லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர். எதுக்கு அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கினீ? நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி. டிவிகே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வாங்க வாங்க ராஜி மேடம் வணக்கம். புது ஃபோன் எப்படி இருக்குது? புது ஃபோன் வாங்கியிருக்கிறேன், ஐஃபோன் செவன்டீன் வாங்கியிருக்கிறேன். திருநெல்வேலி என்றாலே அல்வா தான், அல்வா தான். அல்வாவுக்கு மிஞ்சின பாசம் அதிகங்க திருநெல்வேலியில். நீங்கள் திருப்பூர்லேருந்து தானே மெசேஜ் பண்ணுறீங்க நீங்கள்? Okay okay okay. Raji madam like done. Thank you Raji madam, thank you Raji madam. லைவ்ல வரவங்க எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு லைக் வந்து விழும். ஸோ மறக்காமல் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. புது ஃபோனா சூப்பர், வேற லெவல், கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கு. ட்ரீட் கிடையாதா? கண்டிப்பாக வச்சிரும், அவ்வளோதானே, ட்ரீட் வச்சிரும். ஓகேவா? கேமரா குவாலிட்டி நல்லா இருக்குதா? அதுக்காக தான் மெயினாக புது புது ஃபோனே எடுத்தேன். நான் நைட்டு போட்டுட்டேன். ஓ, நீங்கள் லைவ் போட்டு நைட்டு போட்டிங்களா? Okay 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 okay. Bala வணக்கம். வணக்கம் பாலா, நலமா இருக்கீங்களா? நீங்கள் யாரையாவது பண்ணுறீங்களா? இல்லை இல்லை இல்லை, I am a free bird now. G P Muthu செத்த பயலே நார பயலே. லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப். உண்மையிலேங்க ஜிபி முத்து மாதிரி நம்ம நிறையா ஏசிட்டே இருந்தால் தாங்க நம்ம வந்து ஃபேமஸ் ஆகும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை நிறைய பேர் வாட்சஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஆனால் யாரும் லைக் பண்ணலை. ஏன்? நான் லைக் போட்டு விட்டேன். Okay okay okay, thank you thank you thank you thank you so much. என்னோட சேனலுக்கு லைக் போட்டவங்க நாலு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. பாலா பாலாலாம் இருக்காங்க, அவங்க லைக் போடலை. அப்புறம் ஷாலினி மோனிஷா அவங்களும் லைக் போடலை. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நான் வந்து திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? பாலா ப்ரோ சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். என்னோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனை டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலம், சேலம் மாம்பழம் ஃபேமஸ், சூப்பர். சேலம் தட்டுவடை. திருநெல்வேலி வந்தால் உங்களை மீட் பண்ணலாமா? கண்டிப்பாக ஷுவர் மீட் பண்ணலாம். திருநெல்வேலியில் நீங்கள் எந்த ஊர்? திருநெல்வேலியில் டவுன் தாங்க நான். நீங்கள் எங்கே? நீங்கள் திருப்பூர் சொன்னீங்களா? Okay okay okay. நான் லைக் போட்டு விட்டேன். ஆமாம் ராஜி மேடம், நீங்கள் லைக் பண்ணிட்டீங்க ராஜி மேடம், நீங்கள் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்களே. ப்ரோ உங்களுக்கு லைக் பண்ணுறேன், நான் சேலத்தில் பழக்கடை வச்சிருக்கிறேன் ப்ரோ. அப்படியா? Super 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 bro. இப்போ மாம்பழம்லாம் எப்படி சீசன் எப்படி இருக்கா உங்களுக்கு? வந்து மாம்பழம்லாம் அந்த சீசன் ஒட்டி தான் வருமா எப்படி?
ஏங்க நீங்கள் வேறங்க போலீஸ் சிஸ்டர், நீங்கள் சூர்யா மாதிரி இருக்கீங்க. நீங்கள் இது சூர்யா சாருக்கு தெரிஞ்சுனீங்களே சத்தியமாக தூக்கில் தொங்கிடுவாருங்க. அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வேற. இப்போ மாம்பழம் சீசன் இல்லை ப்ரோ, மாங்காய் இருக்குது. அப்படியா? Okay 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 okay. திருப்பூரில் ஊத்துக்குழி. ஓ சரி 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 சரி, okay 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 okay. Tirunelveli வந்தால் சொல்லுங்கள், ஓகேவா? திருநெல்வேலி சைடில் எனி ஹெல்ப் எனி இதுனாலும் சரி நீங்கள் அழகாக என்னை வந்து இது பண்ணிக்கலாம். சென்னையில் ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியா? இங்கே பாருங்க, எங்கள் வெயில் எப்படி அடிக்கி பார்க்கிங்களா? பார்க்கிங்களா? வரேன். வெயில் பார்த்தீங்களா எல்லாரும்? வெயில் எப்படி அடிக்குன்னு? இங்கே நல்ல ம வெயில் அடிக்குது. இங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. இப்போ இன்னைக்கும் நேற்றும் கொஞ்சம் வெயில் அடிக்குது. ரெண்டு நாள் வெயில் அடிக்குது.